இன்னைக்கு எப்படி நம்ம பிசாசை நம்ம வீட்டில் கொண்டு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ பிசாசை எப்படி நமக்குள்ள வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். வாசிங்க 10:38. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார். இதை புரியறதுக்காக ஷார்ட்டாக ஒரு கதை சொல்லிடுறேன், உண்மையான சம்பவம். சிட்னியில் அலெக்சாண்டர் டூவி என்று சொல்லி ஒரு போதகர் இருந்தார். 21 வயசுலேயே அவர் மில்லியனராக மாறிட்டார். பயங்கரமான பிரில்லியன்ட் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் 21 வயசுலேயே மில்லியனர் ஆயிட்டார், கோடீஸ்வரராக மாறிட்டார். அப்போது ஆண்டவர் அவரை ஊழியத்துக்கு அழைச்சதுனால அவர் ஊழியத்துக்கு வராரு. இப்போ சிட்னியில் ஒரு சபையினுடைய போதகராக இருந்து கொண்டிருக்கிறார். அங்கே எப்பலோ அப்படிங்கிற ஒரு கொள்ளை நோய் வருது. இப்போ கொரோனா வந்தாது ஒரு 15 நாள் நம்ம தாக்கு பிடிக்க முடியும், சிலர் தான் மரித்து போனாங்க. ஆனால் இந்த வியாதி வந்தால் 3 நாளில் நுரதள்ளி இறந்துருவாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து பரவக்கூடியதான். நிறைய பேர் மறந்துட்டே இந்த நுரை பட்டாலே பரவிடும். இப்படி நிறைய பேர் மரித்து போனாங்க. இவருடைய சபையில் 49 பேர் மரித்துட்டாங்க. 49வது ஆளை அடக்கம் பண்ணிட்டு, ஏன்னா கொள்ளை நோயில மொத்த மொத்தமாக இறந்து போங்க. வரும்போது அழுதுட்டே வர்றார் அந்த போதகர். கதவை பூட்டினார், வீட்டு ரூம்ல போனார், அழுதார், கதறினார். ஆண்டவரே, நான் எவ்வளோ ஒரு பெரிய மில்லியனராக இருந்தேன், ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தேன், என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருன்னு வந்தேன், நீர் பார்த்தா இப்படி பண்ணிவிட்டீரே. ஆத்மாக்களை ரட்சித்து சபையில சேர்க்கலான்னு பார்த்தா அடக்கம் பண்றது தான் என்னுடைய தொழில், அதுதான் என்னுடைய ஊழியமா அழ ஆரம்பிச்சார். அப்போதான் அந்த பைபிள் அப்படி திறந்து வச்சுட்டு அப்படி ஜோம் பண்ணிட்டு இருந்தவருக்கு அப்படி காத்துலேயே அந்த பைபிள் வந்து என்ன செய்யுதுன்னா அப்படியே அங்கங்கே போகுது. அப்போ பார்க்கும்போது இந்த அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறாரு, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி இருந்தார். இதுல ரெண்டு காரியத்தை கண்டுகொண்டார். இயேசு கிறிஸ்துவுக்கே அபிஷேகம் தேவைப்பட்டது, வல்லமை தேவைப்பட்டது. ஹல்லேலூயா சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவுக்கே சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? அபிஷேகம், பரிசுத்த அபிஷேகம் தேவைப்பட்டுச்சு. ரெண்டாவது என்ன தேவைப்பட்டுச்சு? ஐயோ, உயிர் இல்லையே. இனி முதல்ல வந்து வந்த உடனே ஒரு காம்ப்ளான் பூஸ்ட் கொடுத்துருவோமா? சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து என்ன தேவைப்பட்டுச்சு? பரிசுத்த அபிஷேகம், வல்லமை. யாருக்கு? ஒரே பேரான தேவனுடைய குமாரனுக்கு. 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு போஷித்தார். மரித்த லாசரு 4 நாள் ஆயிட்டு ஒரே வார்த்தையில. அப்படி செய்யறதுக்கு என்ன தேவைப்பட்டுச்சுன்னா அபிஷேகமும் வல்லமையும் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா இந்த உலகத்துல மனிதனை வந்து அதை செஞ்சு பெற்றுதான் ஆகணும்.
அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்டார், நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா? எத்தனை பேர் பெற்றிருக்கீங்க? சரி போகட்டும். அப்போ ரெண்டு காரியம் அவர் புரிந்து கொண்டார். ஒன்று, இந்த ஊழியத்துக்கு அபிஷேகம் தேவை. ரெண்டாவது என்ன தெரியுமா? வியாதி என்பது பிசாசின் வல்லமை. ஏன்னா அங்க பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராய் சுற்றி திரிந்தார் அப்படின்னா ஓகே, குணமாக்குகிறவராய். அப்பதான் ஆவியான சொன்னார், எப்பா வியாதி என்பது ஒரு பிசாசின் வல்லமைப்பா. இந்த வெளிப்பாடு வந்த உடனே சிங்கக்குட்டி மாதிரி அப்படி இருக்கிறாரு. கரெக்டா கோயில்டார் வர்றாரு. ஐயா நம்ம மேரி வந்து 13 வயசு பிள்ளை இழுத்துட்டு இப்பமா அப்பமா, ஏன்னா 3 நாள் ஆகிட்டு இப்போ சாக போறா. ஆறுதலுக்காக, அந்த காலத்துலலாம் ஆறுதலுக்காக தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்றதுக்கு கூட்டாங்க. இவர் போய் அங்கே ஆறுதலுக்கெல்லாம் ஜெபம் பண்ணல. இயேசுவின் நாமத்தினாலே பொல்லாத பிசாசு இந்த மகள்கிட்ட ஓடி போயின்னு கூட கட்டளையிடுகிறேன். அவ்வளோதான், சோமாயிட்டு. இப்போ அவங்க தம்பியும் அதே வியாதியில பாதிக்கப்பட்டிருந்தான். அவனுக்கு ஒரு ஜெபம், அவன் சோமானா. தம்பிமார்களா என்ன நல்லா இருக்கீங்களா? ஆமா. பார்த்தீங்கன்னா அவர் சபையில இள வயது மரணக்கர் வரவே இல்லை. ஹalleluya. ஒருத்தர் கூட சாகலை. ஆமீன்னு சொல்லுங்க. கொஞ்சம் கரங்களை தட்டுவோமா? ஹalleluya. The revelation makes his ministry international. அதுவரை ஒரு சிட்னியில, ஆஸ்திரேலியாவில் ஒரு சிட்னியில சின்ன ஊழியம் செஞ்சுட்டு இருந்தவர் பிசாசின் வல்லமை தான் வியாதி என்பதை கண்டு கொண்ட பிறகு வேர்ல்டு வைடு அவருடைய ஊழியம் வளர்ந்தது. ரெக்கார்டிக்கலாவே 1,25,000க்கு மேற்பட்டவர் இன்னைக்கு ரெக்கார்டு வச்சிருக்கிறாரு. எப்படின்னா அவர்கிட்ட நீங்க ஜோம்னு வந்தீங்கன்னா சும்மா இருக்கக்கூடாது. டாக்டர்கிட்ட போனா, ஏற்கனவே ஒரு டாக்டர்கிட்ட போனால் எல்லா ரிப்போர்ட்டையும் கொண்டு போற மாதிரி தான் ரிப்போர்ட்டோட தான் வர சொல்லுவார். கேன்சர் 4th stage, அவங்க பேர் போட்டு எல்லாமே அவங்க ஆட்கள் பதிஞ்சு வச்சிருவாங்க. கேன்சர் 4th stage. ஆமாம். அப்புறம் திரும்ப சோமான பிறகு அதே ரிப்போர்ட்டு, டாக்டர் சர்டிஃபிகேட், இவங்களுக்கு சோமாயிட்டு நோ கேன்சர் சீன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரிப்போர்ட் இருக்கும். அதுவும் இப்படி ரெடி பண்ணியே 1,25,000 மேற்பட்ட மக்களை ரிப்போர்ட்டை ரெடி பண்ணாரு. ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ போகிற இடத்துலலாம் பார்த்தா 50 பேர் சோமானா தான் 10 பேர் வந்து சாட்சி சொல்கிறாங்க. ஹலோ, நான் சொல்கிற புரியுதா? அப்போ ரெக்கார்டிக்கலாகவே இவ்வளோ ரெடி பண்ணியிருந்தா எத்தனை லட்சம் பேர் சோமா இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இடைங்குள்ளேருந்து நான் அலெக்சாண்டர் டூவியை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். அதனால் ஆண்டோடைய பிள்ளைங்க தெரிஞ்சுக்கொள்ளணும், நம்மை அறியாமலே தரித்திரம் என்ற பிசாசை நம்ம வீட்டில் வச்சு பூட்டிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிச்சைக்காரராக இருப்பது, தரித்திரத்தில் இருப்பது இயேசு கிறிஸ்துவுக்கே பிரியம் கிடையாது. ஏன்னா அவர் உங்களுக்காக சிலுவையிலே விலைக்கிரயத்தை செலுத்தியிருக்கிறார். 2 கொரிந்தியர் 8:9 தான் வாசித்து காமிச்சேன். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக மாறும்படி அவர் சிலுவையில நமக்காக தரித்திரரானார். நம்ம எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். சங்கீதம் 112:3, செம்மையான வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்கும். நீதிமன்றம் சொல்லப்பட்டிருக்க நீதிமான் வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு. ஹல்லேலூயா.
பைபிள் சொல்லுது, ஏசாயா 45 அந்த 6 அந்த லைன்ல நீங்க பார்த்தீங்கன்னா, எகிப்தியரின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியரின் வர்த்தக லாபமும், ட்ரேடு பிசினஸ்ல வர்ற லாபம், நெடிய ஆட்களாகிய சபேயருடைய வர்த்தக லாபம், ட்ரேடு அதுல வர்ற லாபம், இதெல்லாம் என்ன செய்யுமா, அப்படி எல்லாரையும் தாண்டி வந்து உன்னுடையதா மாறும். ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. சத்ருவின் கையில் உள்ள ஆசீர்வாதங்கள் எல்லாம் சொல்லுங்க. சத்ருவின் கையில் உள்ள ஆசீர்வாதத்தை இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆமா பிடிங்கிட்டார். ஆமீன் சொல்லுங்க. கொலோசியர் 2 துரைத்தனங்களை 14 15 வாசிப்பது தெரியும். அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாகி. இன்னைக்கு பிசாசு நம்முடைய தரித்திரத்தை, அதாவது நம்முடைய ஆசீர்வாதத்தை திருடி நம்மளை தரித்திரரா வச்சிருக்கிறான். நம்மை ஆசீர்வதிப்பதற்காக, செழிப்பை மாற்றுவதற்காக இயேசு தரித்திரானார். ரெண்டாவது, அதே போல மத்தேயு 8:17, ஏசாயா 53:3-5 நீங்க வாசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களையும் சொல்லி முடிங்க, வியாதியையும் சிலுவையில் சுமந்து விட்டார். ஹல்லேலூயா. அப்ப நமக்கு சுமக்க தேவையில்லை. இன்னைக்கு இந்த வியாதிக்கு எதிர்த்து நிற்க வேண்டும், தரித்திரத்துக்கு எதிர்த்து நிற்க. ஏன்னா அந்த ரெண்டுமே ரெட்டை பிள்ளைங்க. பிசாசின் ரெட்டை பிள்ளைங்க யாரு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, சொல்லுங்க. சத்தமே இல்லையே. பிசாசினுடைய ரெட்டை பிள்ளைங்க யாரெல்லாம்? வியாதி ஒண்ணு, தரித்திரம் ஒண்ணு. சொல்லுமா, வியாதி ஒண்ணு, தரித்திரம் ஒண்ணு. எல்லாம் சொல்லுங்க, வியாதி ஒண்ணு, இந்த ரெண்டு எது? பிசாசினுடைய ரெட்டை பிள்ளை. இந்த ரெட்டை பிள்ளை யார்ட்டெல்லாம் இன்னைக்கு இருக்குது? யார் வீட்டிலாம் இருக்குது? இன்னைக்கு துரத்தணும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நேற்று சிவகாசிலிருந்து ஒரு லேடி, ஒரு ஃபேமிலி வந்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பையனுக்கு, அவன் சின்ன வயசுலேருந்து வீசிங்க மாத்திரை சாப்பிட்டே தான் இருக்கான். ஜோமன் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஜோமனிட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு. நேற்று சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ஒரு வருஷமா என்ன வீசிங்க வரல. ஹல்லேலூயா. மாத்திரையை அப்பமே நிப்பாட்டியாச்சு. ஆமீன்னு சொல்லுங்க. ஜோம் பண்ணிட்டு போனோடனே மாத்திரையை நிப்பாட்டியாச்சு. ஒரு வருஷமா வீசிங்க வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்க, யோசிச்சு பாருங்க. நம்ம சுகமாகாத வியாதி எல்லாம் இன்னைக்கு நான் சுகமாகறத பார்க்குறேன். கிரைஸ்ட் சர்ச்சில் இந்த வாரம் சேலம் போயிருந்தேன். 4th stage cancer. நான் அந்த லேடிட்ட சொன்னேன், பயங்கர வயிறு வலியில் இப்படி சுருண்டு போயிருக்குது, முடியெல்லாம் மொட்டையா கட்டையா வெட்டி எலும்பு தோலுமா இருக்குது, பரிதாபமா சொன்னேன். அந்த ஹிந்து லேடி தான். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் மாறிட்டுனா கேன்சர் சுகமாயிட்டு நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏற்கனவே யூட்ரஸ் எடுத்தாச்சு, கிட்னி எடுத்தாச்சு, இப்போ லிவர்லாம் பரவிட்டு இனி முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், பாருங்க இப்போ உங்களுக்கு சரியாக போகுது, நம்புறீங்களா? 2 நேரம் ஜோம் பண்ணேன், ஒன்றுமே நடக்கல. கீழே விழுந்தாங்க, எலும்புனாங்க, அவ்வளோதான். கட்டுகள் அறுபட்டுச்சு. ஆனால் வலியும் மாறல, வியாதியும் மாறல.
இந்த வெயில் பார்த்தீங்களா, ரெண்டு நேரம் ஜெபம் மட்டும் போகல. என்னன்னா நமக்குள்ள ஒரு வெறி இருக்கணும். நான் சொன்னது போய் தான் ஆகணும். ஹல்லேலூயா. சொல்லி பார்ப்போம், போனா போது, வரலன்னா அது எரிவோம், மாங்காய் உளுந்தா லாபம், உள்ளனா அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆமென். எரிஞ்சா என்ன செய்யணும்? மாங்காய் உளுந்தே ஆகணும். ஹல்லேலூயா. என்ன அதை பார்த்துட்டு இருக்க மௌன நீ ஒழுங்கா சொல்ல கேட்க மாட்டேங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் மூணாவது இருப்பு ஜெபம் பண்ண, அதோட கம்ப்ளீட்லி ஹீல்டு. ஹல்லேலூயா. பயங்கர சந்தோஷமாயிட்டாங்க, முகம்லாம் பிரைட் ஆயிட்டு, வலி எல்லாம் காணாம கம்ப்ளீட்டாக காணாம போயிட்டு. ஆமேன்னு சொல்லுங்க. இது கூட பரவாயில்ல. போன வருஷம் ஒரு விஐபி வந்து என்னை அவங்க வீட்டுக்கு கூட்டிருந்தாங்க. சேலத்தில் கிட்டத்தட்ட 500 ஏக்கர் லேண்ட் இருக்குது. அவங்க யாருன்னா ஒரு டாக்டர், வேற சாதாரண டாக்டர்ல MCH படிச்சிருக்கிறாங்க, MBBS MD, அடுத்ததான் MCH. அவங்களுக்கு என்ன பிரச்சனை? சுகர். இந்த போற அவங்க சொல்றாங்க, பாஸ்டர் நீங்க போனதுக்கு ஜோம் பண்ணிட்டு போனீங்க, சுகர் கம்ப்ளீட்டா போயிட்டு. ஹல்லேலூயா. சத்தமே இல்லையா? ஹல்லேலூயா. இதுல இன்னொரு பியூட்டி கேளுங்க. அவங்க அண்ணே வழி அனுப்புறதுக்கு கார் வேற வந்தாப்ல, அவர் வீட்டுல இருந்து கார் வேற வந்தாப்ல. யோசிச்சு பாருங்க எப்படி அனுப்புறான்னு பாருங்க. இதே இடையங்குடியில கன்னடா விட மாட்டான், சரியா? வீட்டில இருந்து வந்து கார் நாங்கள் கொஞ்சம் தள்ளி விட்டுருந்தோம், அங்கே வேற வந்து கார் வாசல் வேற வந்து ஏற்றி விட்டுட்டு போறாங்க. பெரிய 500 ஏக்கர் வச்சிருக்காங்க, எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் கார் தான் வச்சிருக்கோம். என் கண்ணுக்கே ஒரு 3 நாளாக தெரிஞ்சிச்சு, சரியா போட்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, அவர் சொன்னார், அந்த ரோட்டில் வச்சு சொல்றாரு, பிரதர் நாளைக்கு நான் சிஎம்சிக்கு போறேன், எனக்கு வந்து HCRC ஏதோ HABRC ஏதோ ஒன்று 10 இருக்குது சுகரில், அது வந்து 6.5லேருந்து 7 வரை இருந்தால் தான் நார்மல் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப ஹையாக இருக்குது, வயசு ரொம்ப கம்மி தான், 40 வயசு தான் இருக்கும். அவர் சொல்கிறாரு, நான் இப்போ அந்த ரோட்டில் வச்சே தான் கையை பிடிச்சி ஒரு கட்லெட் இயேசுவின் நாமத்தினாலே HABRC நார்மலாய் மாறுவதாக என்று சொல்கிறேன். சிஎம்சி போனாங்க, அடுத்த நாளே ஃபோன் வந்துட்டு ஹல்லேலூயா, 7க்கு வந்துட்டான். ஹல்லேலூயா. சொல்லு கொஞ்சம் கரங்களை தட்டுமா? அதெல்லாம் குறையாதுங்க. 10ல இருந்து நீங்க என்னதான் மாத்திரை சாப்பிட்டாலும் 9.5க்கு தான் வரும். பாருங்க, டக்குன்னு 7க்கு வந்துட்டு ஆமேன்னு சொல்லுங்க. அதாவது சுகமாகாத வியாதியெல்லாம் சுகமாகும், ஏன்னா அது பிசாசின் வல்லமை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் 25 பேர் குறைஞ்சு சுகமாறாங்க, 50 பேர் சுகமாறாங்க. நிறைய இடத்துல 50 பேர் பிசாசு விடுதலையாறாங்க. நம்ம எல்லாம் எழுந்து நின்று இந்த வியாதிக்காக ஜெபம் பண்ண போறோம். Thank you Holy Ghost.